தமிழக காவல்துறையில் பணியாற்றும் உயர் அதிகாரிகள் முதல் மாவட்ட எஸ்பிக்கள், மாநகர ஆணையர்கள், ஆய்வாளர்கள் முதல் டிஎஸ்பி அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள் மீது நாளுக்கு நாள் எழுந்து வரும் லஞ்ச புகார்கள் காரணமாக காவல்துறை மீதும் காவல் நிலையங்கள் மீதும் பொதுமக்கள் முற்றிலும் நம்பிக்கை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உயர் அதிகாரிகளிடையே பதவி நியமனம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் மற்றும் நிரந்தர டிஜிபி நியமனம், சரக டிஐஜிக்களை கூட நியமிக்க முடியாமல் காலியாக விட்டு வைத்திருப்பதால் பல்வேறு தேக்க நிலை காணப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தமிழக காவல்துறையினர் மீதும் அதிகாரிகள் மீதும் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளும் பாலியல் புகார்களும் எழுந்துள்ளது. நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியாளர்களின் மனநிலைக்கு ஏற்ப காவல்துறை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டாலும் உளவுத்துறை, சட்டம் ஒழுங்கு பிரிவுகளில் நேர்மையான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளையும் சாதுரியமாக கையாண்டு ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அவப்பெயர் ஏற்படாமல் பார்த்துக் கொண்டனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்டு வரும் காவல்துறை உயர் அதிகாரிகள் முதல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பிக்கள், மண்டல உயர் அதிகாரிகள் மீது எழுந்துள்ள ஊழல் புகார்கள், பாலியல் குற்றச்சாட்டுகள், மோதல்கள் காவல்துறையை பெரும் தலைகுனிவுக்கு ஆளாக்கி வருகிறது. காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. லஞ்சம் கொடுத்தால் மட்டுமே வழக்கு பதிவு செய்து நடவடிக்கைகள் கூட எடுக்கப்படுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து கொந்தளிக்கின்றனர் பொதுமக்கள். பொதுவாக ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என ஆளும் கட்சியினர் காவல்துறையினரின் நடவடிக்கைகளில் தலையிடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுவதுண்டு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியின் போது மட்டும் ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் கூட காவல்துறை அதிகாரிகளிடம் பரிந்துரைக்க பயந்த காலம் உண்டு. பரிந்துரை செய்த தகவல் உளவுத்துறை மூலம் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவிற்கு சென்றால் தங்கள் மீதே கோபம் திரும்பும் என்பதால் கட்சியினருக்கு கூட பரிந்துரைக்க பயந்த காலம் உண்டு. ஆனால் தற்போது கட்சியின் வட்ட செயலாளர், சாதாரண நிர்வாகி கூட ஆய்வாளர் முதல் ஐஜி வரை போன் செய்து மிரட்டும் செயல்கள் நடக்கிறது. இதேபோல உயர் அதிகாரியாக இருந்தாலும் ஆய்வாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது லஞ்ச புகார் வந்தால் உளவுத்துறை உடனடியாக டிஜிபி கவனத்திற்கு கொண்டு சென்று புகார்கள் குறித்து விசாரித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக இடமாறுதல் செய்து விடுவார்.
ஆனால் தற்போது தவறு செய்யும் காவல்துறை ஆய்வாளர்கள் முதல் உயர் அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. சென்னையில் புகார் அளிக்க வந்த துணை நடிகையிடம் வழக்கு பதிவு செய்ய பெண் ஆய்வாளர் லட்சக்கணக்கில் பணம் பெற்றதும், சம்பந்தப்பட்ட பெண் ஆய்வாளர் மீது விசாரணை நடத்துவதாக கூறி துணை நடிகைக்கு போன் மூலம் பாலியல் டார்ச்சர் கொடுத்த உதவி ஆணையர் காத்திருப்போர் பட்டியலுக்கு வைக்கப்பட்ட சம்பவங்களும் சமீபத்தில் தான் நடந்துள்ளது. குறிப்பாக தற்போது மாநகர காவல் உயர் அதிகாரிகள், மண்டல அளவிலான உயர் அதிகாரிகள், மாவட்ட கண்காணிப்பாளர்கள், டிஎஸ்பிக்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் மீது ஏராளமான புகார்கள் குவிந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. குறிப்பாக முக்கிய மாநகரங்களில் பணியாற்றும் உயர் அதிகாரிகளே மத்திய குற்றப்பிரிவுகளுக்கு வரும் மோசடி புகார்கள் மீது நேர்மையான முறையில் நடவடிக்கை எடுக்காமல் புகார் மனுக்களை தங்களுக்கு வேண்டிய ஆய்வாளர்கள், உதவி ஆணையர்கள் மூலம் விசாரித்து வழக்குகளை முடிக்க குறிப்பிட்ட பணத்தை லஞ்சமாக பெற்று வருவதாக ஏராளமான புகார்கள் குவிந்து வருகிறது. குறிப்பாக தலைநகரில் உள்ள 2 உயர் அதிகாரிகள் மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் புகார் மனுக்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க பல லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றதாக ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளனர். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் உள்ள அதிகாரி தனக்கு வேண்டப்பட்ட நபர் மூலம் புகார் மனுக்களை கொடுத்து ஆய்வாளர்கள் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு கண்டு லட்சக்கணக்கில் லஞ்சம் வசூலிப்பதாக புகார்கள் குவிகின்றன. ஆனால் இந்த அதிகாரி டிஜிபி அலுவலகத்தில் உள்ள முக்கிய அதிகாரிக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் என்பதால் இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லையா. மேலும் இந்த அதிகாரிக்கு வரும் ஜனவரி மாத அதிரடி பதவி மாற்றத்தின் போது அதே மண்டலத்தில் சரக உயர் அதிகாரி பதவி வாங்கி தருவதாக டிஜிபி அலுவலக அதிகாரி உறுதியளித்துள்ளாராம். இதே மேற்கு மண்டலத்தில் உள்ள சரக அதிகாரிக்கும் மாவட்ட எஸ்பிக்கும் 7ஆம் பொருத்தமாம். இருவருக்கும் ஒருவரை ஒருவர் திட்டி சக அதிகாரிகளிடம் பேசுவதை கேட்டு அதிகாரிகள் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். இருப்பினும் இருவரில் ஒருவரை கூட மாற்றாமல் வைத்துள்ளனர். காரணம், இருவருமே டிஜிபி அலுவலக அதிகாரிக்கு வேண்டப்பட்டவர் என்பதுதான். மற்றொரு மாநகர உயர் அதிகாரி மீது வேறு எந்த அதிகாரி மீதும் வராத புகார்கள் குவிந்து வருகின்றதா. குறிப்பாக மத்திய குற்றப்பிரிவில் பணியாற்றும் பெண் அதிகாரிகளை பயன்படுத்தி சொத்து மோசடி, பண மோசடி வழக்குகளில் புகார் கொடுப்பவரையும் மோசடி செய்த நபரிடமும் பேரம் பேசி கோடிக்கணக்கில் பணம் வசூலிப்பதோடு சொத்துக்களையும் இந்த அதிகாரி வாங்கி குவித்து வருகிறாராம். இந்த அதிகாரி மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததற்கு காரணம் இவர் முதல்வர் குடும்பத்து உறுப்பினரோடு வைத்துள்ள நட்புதானாம். உயர் அதிகாரியை இப்படி ஊழலில் ஊறி போய் விட்டதால் இவருக்கு கீழே பணியாற்றும் உயர் அதிகாரிகள் முதல் ஆய்வாளர்கள் வரை வழக்குகளில் லட்சக்கணக்கில் வசூலிப்பதில் கொடிகட்டி பறக்கின்றனர்.
மாநகரில் பணியாற்றும் உயர் அதிகாரி ஒருவர் தனது மனைவியை சந்திக்க சொல்லி பேரம் பேசி காவலர்கள் இடமாற்றம் முதல் வழக்குகளில் வசூல் வேட்டை நடத்தி வருகிறாராம். மற்றொரு மாநகர உயர் அதிகாரியோ எந்த அதிகாரியையும் கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டதால் அவருக்கு கீழே வேலை செய்யும் அதிகாரிகள் வசூல் வேட்டையில் இஷ்டம் போல புகுந்து வசூலித்து வருகின்றனராம். மாவட்டங்களில் பணியாற்றும் சரக உயர் அதிகாரிகள் இருவர் தங்களுக்கு வேண்டப்பட்ட ஆய்வாளர்கள் டிஎஸ்பிக்கள் மூலம் ரியல் எஸ்டேட், மணல் கடத்தலில் வசூல் செய்து சென்னைக்கு அருகில் உள்ள இடங்களை வாங்கி போட்டு வருகின்றனராம். இதனால் காவல் நிலையங்களில் புகார் கொடுக்க செல்லும் சாதாரண மக்களுக்கு எந்த நீதியும் கிடைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இவற்றை எல்லாம் உளவுத்துறை மூலம் பெற்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய உயர் அதிகாரியோ தன்னிடம் வரும் பிரச்சனைகளை எல்லாம் தனக்கு கீழே வேலை பார்க்கும் அதிகாரிகளிடம் தள்ளிவிட்டு விட்டு தனக்கு எந்த சிக்கலும் வந்துவிடக் கூடாது, தான் இருப்பது பொறுப்பு பதவியில்தான், இந்த பதவியில் தான் இருக்கும் வரை தனக்கு எந்த கெட்ட பெயரும் வந்துவிடக் கூடாது என கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார். இதனால் ஊழல் அதிகாரிகளுக்கு துணை போகும் சில உயர் அதிகாரிகளுக்கு கொண்டாட்டம் தான். இதே போல நிரந்தர டிஜிபி பதவியில் சீனியர் அதிகாரிகள் யாரையும் நியமிக்க விடாமல் பொறுப்பு டிஜிபி பதவியில் உள்ள அதிகாரியை வைத்தே நிர்வாகத்தை கவனிக்க போட்ட திட்டம் காரணமாக காவல்துறை நிர்வாகத்தோடு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் சிக்கி தவிக்கின்றன. முக்கிய சரகங்களான திருநெல்வேலி, சேலம் உள்ளிட்ட டிஐஜிக்கள் பதவிகளும் மாதக்கணக்கில் காலியாகவே உள்ளது. இதேபோல பதவி மாறுதல் உள்ளிட்டவைகளில் லட்சக்கணக்கில் பணம் புரளுவதாகவும் குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த புகார்களை முதல்வர் கவனத்திற்கே கொண்டு செல்லாமல் மறைத்து விடுவதால் காவல்துறை சிறப்பாக செயல்படுவதாக முதல்வர் நம்பிக்கொண்டுள்ளார். ஆனால் காவல்துறையின் நிர்வாகம் மிகவும் மோசமான நிலைக்கு சென்று கொண்டுள்ளது. இதை முதல்வர் கண்டுபிடித்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளாவிட்டால் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்கின்றனர் நேர்மையான காவல்துறை அதிகாரிகள். காவல்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக தன் மீதே விழுவதால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான பொறுப்பு அதிகாரி திடீரென அலுவலகத்திலேயே மயங்கி விழுந்து விட்டாராம். அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கருதிய மருத்துவர்கள் ஆஞ்சியோ சிகிச்சை செய்கின்றனர். தனக்கு இந்த பதவியே வேண்டாம் என சமீப காலமாக தனக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளிடம் இந்த பொறுப்பு அதிகாரி புலம்பி தள்ளி வருகிறார். இருப்பினும் இவரை விட்டுவிடாமல் கட்டாயப்படுத்தி உட்கார வைத்து கீழே உள்ள அதிகாரிகள் இஷ்டம் போல ஆட்டம் போட்ட நிலையில் உயர் அதிகாரி கடும் மனவேதனையால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். நேர்மையான இவருக்கு வந்த சோதனையா இது என வேதனைப்படுகின்றனர் சக அதிகாரிகள்.